Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இருபத்தி ஓரு நாளில் நீங்கள் நினைத்தது நடக்கும், கடன் பிரச்சனை தீர, உங்கள் விருப்பம் நிறைவேற தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு இருபத்தி ஓரு முறை இந்த நம்பரை எழுதினாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இயற்கையாகவே இந்த பிரபஞ்சத்தில் வந்து இருக்கின்றது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ், இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து கேட்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகி அந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு வேண்டியதை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான எண்கள் வந்து நிறைய இருக்கின்றது. அதில் ஒரு எண்ணத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாம் சொன்ன மாதிரி நீங்கள் இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா இருபத்தி ஓரு நாளில் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கும் அந்த அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா five two zero seven four one. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு, பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு, நமது பிரச்சனையெல்லாம் சரி செய்வதற்கு ஏகப்பட்ட பரிகாரங்கள் வந்து நாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதில் ஒன்று தான் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் பரிகாரம். இது வந்து உங்களுக்கு உடனடியாக பலனளிக்கக்கூடியது. இந்த ஐநூற்றி இருபது எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று இந்த அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண தேவையை, முக்கியமாக உங்களுக்கு இருக்கின்ற அந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நம்பர் தான் இந்த five twenty seven four one. இந்த நம்பரை நம்ம சரியான முறைப்படி பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக உங்களிடம் பணத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பணம் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கும். பணம் மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. நீங்கள் வந்து இப்போ கடன் பிரச்சனை இருக்குது, கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, திருமணம் சரிவர அமையலை, அல்லது குழந்தை பாக்கியம் இல்லை, சொந்த வீடு வாசல் இல்லை, வேலை அமையவில்லை, உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனைகள், இந்த மாதிரியான உங்களுக்கு இருக்கக்கூடிய க அந்த கஷ்டங்களையும் சரி செய்யும். அதே போல் உங்களுக்கு பண பிரச்சனையையும் சரி செய்யக்கூடிய அற்புதமான ஏஞ்சல் நம்பர் தான் இந்த நம்பர். இது வந்து பிரபஞ்சத்திடம் உங்களுக்காக நீங்கள் வேண்டியவற்றை கேட்டு உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு தேவதை எண் அப்படின்னே சொல்லலாம். தேவதைனா தூதுவர் அப்படின்றது அர்த்தம். அதே போல் ஒரு பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் இடையில் தூதுவன் மாதிரி செயல்பட்டு இந்த எண்கள் வந்து உங்களுக்கு வேண்டியதை பிரபஞ்சத்திடமிருந்து வாங்கி கொடுக்கும். அதனால் நீங்கள் எப்போதுமே பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களது வேண்டுதலையும் விருப்பத்தையும் நிறைவேற்றும். இப்போ இந்த பரிகாரத்திற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு நோட்டு, அது வந்து கோடு போட்டது கோடு போடாதது எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த நோட்டில் க்ரீன் கலரில் பேனா வந்து எழுதுகிற மை வந்து க்ரீன் கலரில் இருக்கணும். பச்சை நிறத்தில் தான் நம்ம வந்து எழுதணும். இதை நீங்கள் இரவு வந்து தூங்குவதற்கு முன்பாகவும் எழுதலாம், அல்லது பிரம்ம முகூர்த்தத்திலும் எழுதலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்து. இரண்டு நேரங்களுமே இதை எழுதும் பொழுது நிச்சயமாக அந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு கனெக்ட் ஏற்பட்டு நீங்கள் வேண்டியதை வந்து கொடுக்கும்.
இப்போது இந்த நம்பரை எப்படி எழுதுறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த மாதிரி five twenty seven four one, அதில் அந்த ஃபைவ் டுவெண்ட்டியை வந்து மேலே எழுதணும். இந்த செவன் ஃபோர் என்ன அதற்கு கீழே வந்து எழுதணும். நேராக நம்ம ரெண்டு நம்பரையும் எழுதக்கூடாது. இப்போ நம்ம படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி எழுதணும். எழுதிட்டு இந்த பக்கமாக உங்களது கோரிக்கை என்ன, உங்களது வேண்டுதல் என்ன, விருப்பம் என்ன, அதை வந்து அங்கே வந்து எழுதுங்க. பணம் தேவை அப்படின்னா எனக்கு வந்து இத்தனை லட்சம் பணம் தேவை அப்படின்றத எழுதுங்க. அல்லது வேலை கிடைக்கணும், அல்லது கடன் வந்து இவரிடம் நான் வந்து கடன் வாங்கியிருக்கேன், அதை வந்து சீக்கிரமே அந்த கடனை வந்து அடைக்க வேண்டும் அப்படின்றத எழுதுங்க. ஏதாவது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் அது வந்து சரியாகணும்னு எழுதுங்க. வீடு, காரு இந்த மாதிரியான உங்களுக்கு அத்தியாவசிய தேவை என்ன இருக்கோ அதையும் வந்து நீங்கள் வந்து எழுதலாம். இதை எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு முறை எழுதலாம். அல்லது ஒற்றைப்படையில் பதினோரு முறை அந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதலாம். ஆனால் இருபத்தி ஒரு முறை எழுதுவது நல்லது. நிச்சயமாக இது நடக்கும். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்கள். இருபத்தி ஓரு நாள் நீங்கள் இதை வந்து தொடர்ந்து எழுத வேண்டும். இந்த இருபத்தி ஓரு நாட்களும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து எழுதுங்க. ஒரு நாள் கூட தவறாமல் எழுதுங்க. இதை வந்து நீங்கள் எங்கேயாவது வெளியில் போனால் கூட எடுத்துகிட்டு போய் அந்த நேரத்தில் வந்து எழுதிடலாம். ஒன்று, இரவு தூங்குவதற்கு முன்பாக, சாப்பிட்டு தூங்குவதற்கு முன்பாக எழுதுங்கள். அல்லது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் உங்களுக்கு தெரியும், அந்த மூணு முப்பது மணியிலிருந்து காலையில் ஐந்து முப்பது வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக எழுதலாம். அப்போ சீக்கிரம் எந்திரிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் எழுதுங்க. அப்படி இல்லைன்னா இரவு தூங்குவதற்கு முன்பாக உங்கள் பக்கத்திலேயே அந்த நோட்டு பேனாவை வச்சுட்டு அப்படியே உட்காந்து எழுதுங்க. நீங்கள் வந்து வேறு வேலை பார்த்து கொண்டோ அவசர கதியிலெல்லாம் எழுதாதீங்க. தூங்குவதற்கு முன்பாக ரிலாக்ஸாக உட்காந்து உங்களது ஆசையையும் விருப்பத்தையும் கனவையும் லட்சியத்தையும் எழுதுங்கள். இது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றத நம்பிக்கையோடு பாசிட்டிவாக நீங்கள் வந்து அதை வந்து எழுதணும். இதை எழுதிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு நாள் இப்போ எழுதிட்டீங்க, ஒரே ஒரு கோரிக்கை தான் நம்ம வந்து எழுதணும். மாற்றி மாற்றி நம்ம கோரிக்கைகளை எழுதக்கூடாது. இருபத்தி ஒரு நாள் ஒரே கோரிக்கையை எழுதிருங்க. அது வந்து கண்டிப்பாக அந்த இருபத்தி ஒரு நாளில் நடந்துடும். அந்த மாதிரி உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா ஒரு கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு இரண்டு மூன்று நாள் ஒரு வாரம் கேப்பு விட்டுட்டு மறுபடியும் அடுத்த கோரிக்கையை நீங்கள் வந்து எழுதலாம். அல்லது அதே கோரிக்கையை நிறைவேறாட்டாலும் நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது நடக்கும். நீங்கள் எழுதும் பொழுது இந்த நம்பரையும் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. ஃபைவ் டூ ஜீரோ அல்லது தமிழில் ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே எழுதுங்க. உங்கள் கோரிக்கையும் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. நிச்சயமாக அது வந்து பிரபஞ்சத்தின் காதில் விழுந்து உங்கள் விருப்பம் வந்து உடனே வந்து நிறைவேற்றி தரப்படும். பணமாக இருந்தால் உங்களுக்கு விரைவிலேயே அந்த பண கஷ்டத்தை தீர்க்கும் இந்த நம்பர். முக்கியமாக பணத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அற்புதமான நம்பர். உங்களது விருப்பத்தையும் வேண்டுதலையும் பிரபஞ்சத்திடம் வையுங்கள். நம்பிக்கையோடு எழுதி பாருங்க. நிச்சயமாக நம்ம சொன்ன மாதிரி இருபத்தி ஓரு நாளில் நீங்கள் வேண்டியதை கொடுக்கும் ஒரு அற்புதமான ஏஞ்சல் நம்பர் தான் இந்த five two zero seven four one. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.